தமிழக மக்கள் அனைவருக்கும் ஒரு இனிய சிறப்பான வணக்கத்தை நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். உடனுக்குடன் வானிலை தொடர்பான விவரங்களை பெற மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுறோங்க. அப்படியே கூடவே லைக்கும் பண்ணி விட்ருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி 13.1.2025 ஆகிறது. நம்ம தமிழகத்தில் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் பனிப்பொழிவு, மழைப்பொழிவு மற்றும் வெப்பநிலை எப்படி இருக்கும் வாங்க பார்க்கலாம். அதாவது பனிப்பொழிவு பார்த்திங்கன்னா இனிமே குறைவதற்கு வாய்ப்பில்லை. அதாவது பனிப்பொழிவு இருந்துக்கிட்டு தான் இருக்குங்க. அதாவது பனிப்பொழிவு அப்படிங்கிறது தொடர்ந்து இந்த ஜனவரி முழுக்க பிப்ரவரி வரைக்கும் கூட தொடர்வதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கண்டிப்பாக இந்த மாதம் முழுவதும் அடுத்த மாதம் இந்த இரண்டாவது மாதம் வரைக்கும் பிப்ரவரி இறுதி வரைக்கும் கூட இந்த பனிப்பொழிவு தொடர்வதற்கு வாய்ப்புகள் அதிகம் தெரிகிறது. குறிப்பாக அடுத்த மாதம் அதிகமான பனிப்பொழிவு காணப்படும் நினைக்கிறேன். ஏன்னா அடுத்த மாதம் வந்து உயர் அழுத்தங்கள் எல்லாமே நம்ம பக்கத்தில், அதாவது இந்த இப்போ வடக்கு நோக்கி இருப்பது அது தெற்கு நோக்கி வர தொடங்கும். இதனால் இந்த அடுத்த மாதம் பிப்ரவரி மாதம் அந்த உயர் அழுத்தங்கள் நம்ம தமிழகம் அருகே வரும் என்பதனால் பனிப்பொழிவு மேலும் கூடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. எனவே இனிமேல் பனிப்பொழிவு குறையாது. வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டங்களுக்கு, குறிப்பாக சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, மேற்கு வட உள் மாவட்டங்களுக்கு பனிப்பொழிவு இரவு ஒரு 7 மணிக்கு மேலே, இரவு ஒரு 7 மணிக்கு மேலே கண்டிப்பாக கடுமையாக காணப்படும். எனவே பனிப்பொழிவு இனிமேல் குறையாதுங்க. பனிப்பொழிவு இருந்துக்கிட்டு தாங்க இருக்கும். பனிப்பொழிவு குறைவதற்கு வாய்ப்பில்லை. ஸோ அடுத்து வந்து நம்ம மழைப்பொழிவு பார்த்திங்கன்னா தற்பொழுது உயர் அழுத்தங்கள் வடக்கு வங்கக்கடல் பகுதியில் நிலை கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் சிஸ்டம், அதாவது இலங்கைக்கு தென்மேற்கு பகுதியில், இலங்கைக்கு தென்மேற்கு மிக அருகில் ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை கூட சொல்லலாம். அது நன்றாகவே சுழல்கிறது. ஸோ அந்த சிஸ்டம் இன்றைக்கி வந்து வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டங்களுக்கு பரவலாக மிதமான மழைக்கு மட்டுமே வாய்ப்பு இருக்குங்க. ஆனால் கனமழை கூட சில இடங்களில் பெய்யலாங்க. கனமழை கூட சில இடங்களில் மட்டும்தாங்க பெய்யும். அது கனமழை கூட பரவலாக பெய்யாது. ஏன்னு கேட்டிங்கன்னா வட இந்தியாவிலிருந்து குளிர்காற்று அதிகமாக வந்து கொண்டிருக்கிறது. ஈரப்பதம் மிகுந்த காற்று தெற்கே தான் வரும். அதாவது டெல்டா குறிப்பாக இலங்கை தென் மாவட்டங்களில் அதிகமான ஈரப்பதம் காற்று நுழையும். இதனால் வடக்கே மிதமான மழையும், டெல்டா சில இடங்களில் டெல்டா மாவட்டங்களில் கனமழை பெய்யும். தென் மாவட்டங்களில் கண்டிப்பாக சற்று பரவலாக கூட கனமழை பெய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. எனவே வாய்ப்பு மட்டுமே தாங்க இருக்குது. அதாவது உறுதி மழை கண்டிப்பாக பெய்யும், உறுதி மழை கண்டிப்பாக வந்துடும் அப்படின்னு கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா குளிர்காற்று அதிக அளவில் வந்து கொண்டிருக்கிறது. உயர் அழுத்தங்கள் வட இந்திய பக்கம் இப்போ நிலை கொண்டிருக்கிறது. இதனால் வட இந்தியாவிலிருந்து வரக்கூடிய காற்று எல்லாமே குளிர்காற்றாக இருக்கிறது. இதனால் நேற்று கூட பார்த்திங்கன்னா மேகமூட்டம் இருந்தது. பல்வேறு இடங்களில் மிதமான மழை, தூறல், சாரலாக இருந்தது. இன்றைக்கும் அதே போல் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி காலையில் கூட வெயில் அடிக்குது. மதியத்துக்கு மேலே கிளைமேட் மாறலாம். மதியத்துக்கு பிறகு மிதமான மழை முதல் கனமழை வரைக்கும் பெய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. டெல்டா மாவட்டங்களில் மிதமான மழை முதல் கனமழை வரைக்கும் பெய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் வட மாவட்டங்கள் கண்டிப்பாக மிதமான மழை பெய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, வட உள் மாவட்டங்கள், சென்னை உட்பட சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் வட மாவட்டங்கள் மற்றும் வட உள் மாவட்டங்கள், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் மாவட்டங்களில் சில இடங்களில் மிதமான மழை விட்டு விட்டு பெய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் மேற்கு மாவட்டங்களுக்கும் மிதமான மழைக்கு மட்டுமே வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக தென் மாவட்டங்கள், இலங்கை மற்றும் தென் மாவட்டங்களுக்கு தெற்கே, அதாவது தெற்கு டெல்டா மற்றும் தென் மாவட்டம், தென் கடலோர மாவட்டங்களுக்கு பரவலாக மிதமான மழையும் பல்வேறு இடங்களில் கனமழையும் பெய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. தென் மாவட்டங்களை மட்டும், இலங்கை மற்றும் தென் மாவட்டங்களில் ஈரப்பதம் இந்த காற்று வருவதால் மிதமான மழை பரவலாக விட்டு விட்டு பதிவாகும். கனமழை பல்வேறு இடங்களில் பெய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக சிவகங்கை, திருநெல்வேலி, நாகர்கோவில், அதே போல் தூத்துக்குடி மாவட்டம், கோவில்பட்டி, மதுரை மாவட்டம், தென் மாவட்டம், தென் கடலோர மாவட்டங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் கனமழை கண்டிப்பாக இருக்குது. நல்ல மழை எதிர்பார்க்கலாம் தென் மாவட்டங்களுக்கு. சென்னை முதல் வேதாரண்யம் வரைக்கும் ஏற்பட்ட அனைத்து கடலோர மாவட்டங்களிலும் மேகமூட்டம் அதிகமாக உருவாகும். மதியம் வெப்பம் உயர்ந்த பிறகு திடீரென்று மழை வரலாம். திடீரென்று மிதமான மழை விட்டு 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 கடலோர மாவட்டங்களில் பதிவாகும். எனவே கண்டிப்பாக வடகிழக்கு பருவமழை இந்த முறை பார்த்திங்கன்னா பல்வேறு இடங்களில் அதிகமாகவும் பெய்திருக்கிறது. ஆனால் சிஸ்டங்கள், புயல்கள் எதுவுமே அதாவது கரை கடக்கலை. இதுவும் இந்த ஆண்டும் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் தான். அதாவது இப்போ பருவமழை எல்லாமே ஒரு கணிக்க முடியாத ஒரு ஆண்டாக தான் இருக்குது. அதாவது இது இப்போ நம்ம கணிச்சோம்னா அது வந்து அந்த நாள் வரும்பொழுது திடீரென்று ஒரு மிஸ்டேக் ஆகுது. இது வந்து யாராலுமே உலக வானிலை ஆய்வாளர்களே அவங்களே கணிக்க முடியல. இப்படி போகுமா, அப்படி நடக்குமா அப்படின்னு அவங்களாலே சொல்ல முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு உலகம் மாறிவிட்டது. காலநிலை மாற்றம் மிகப்பெரிய மாற்றமாக கணிக்க முடியாத ஒரு ஆண்டாக அமைந்து விட்டது. எனவே கவலைப்படாதீங்க. அதாவது எப்படி இருந்தாலும் நல்ல மழை பெய்யும். உங்கள் மாவட்டங்களுக்கு நல்ல மழைப்பொழிவு கண்டிப்பாக இருக்கிறது. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இன்னும் ஒரு சிஸ்டம் இருக்குது. இந்த சிஸ்டம் போன பிறகு இன்னும் ஒரு 2 நிகழ்வுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக அடுத்த நிகழ்வு பொங்கலுக்கு பிறகு கூட வரவதற்கு வாய்ப்பு இருக்குது. எனவே பார்க்கலாம். அந்த நிகழ்வுகள் முன்னேற்றம் அடையணும். அதாவது ஈரப்பதம் மிகுந்த காற்று வடக்கு நோக்கி முன்னேற்றம் அடையணும். இப்போ அதான் பிரச்சனை. அதாவது தெற்கு நோக்கி இருந்ததுன்னா தென் மாவட்டங்கள் மட்டும் மழை கொடுத்துட்டு போயிடும். அந்த நிகழ்வு வட மாவட்டம் நெல்லூர் வரைக்குமாவது எட்டி பிடிக்கணும். அப்போ தான் சென்னைக்கெல்லாம் மழை பெய்யும். எனவே அந்த நிகழ்வு தொலை தூரத்தில் இருந்தாலும் கூட ஈரப்பதம் மிகுந்த காற்று, அந்த வெளி சுற்று காற்று வட மாவட்டம் நெல்லூர் வரைக்கும் தொடரும். ஆனால் குளிர்காற்று இப்போ அது விட மாட்டேங்குது. வடக்கு நோக்கி முன்னேறுது, ஆனால் குளிர்காற்று அதிக அளவில் தடை செய்கிறது. எனவே பார்க்கலாம். இன்னும் ஒரு 2 நிகழ்வுகளுக்கு வாய்ப்பு இருக்குது.
இனிமேல் வெப்பநிலை இதமாகவே இந்த ஜனவரி பிப்ரவரி மாதங்களில் வெப்பம் இதமாகவே இருக்கும். மார்ச் மாதம் தொடங்கிய பிறகு வெப்பம் அதிகரிக்கும். மார்ச் மாதமே இந்த ஆண்டு படிப்படியாக படிப்படியாக வெப்பம் உயரும். பனிப்பொழிவு மார்ச் மாதம் குறையும், வெப்பம் அதிகரிக்கும். மார்ச் மாதம் மெல்ல வெப்பசலன இடிமழையும் மெல்ல பதிவாகும். நன்றிங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தை ஃபாலோ பண்ணுங்கள். எல்லாருமே தினசரி அறிக்கை கேளுங்க. பனிப்பொழிவு தொடரும். வெப்பநிலை ஜனவரி பிப்ரவரி இதமாக பதிவாகும். மழைப்பொழிவு சிஸ்டங்கள் வந்துச்சுன்னா, அதாவது இந்த இரண்டு நிகழ்வுகள் கன்ஃபார்மு. அடுத்தடுத்து பிப்ரவரியில் ஏதாவது ஒரு சிஸ்டங்கள் முன்னேறி வந்தால் மழை கொடுக்கும். நன்றி.